அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. நம்ம கடந்த காலங்களில் இந்த குரூப் டூ டூ ஏவோட அந்த எல்லா விதமான டீட்டெயில்ஸையும் கொஞ்ச நாள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். குறிப்பாக PSTM கேண்டிடேட்ஸ்க்கு வந்து என்ன வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய அனலைஸ் பண்ணோம். நம்ம பண்ண அந்த அனலைஸ் படி தான் வந்து கவுன்சிலிங் வந்து போயிட்டுருக்கு. நம்முடைய நெருக்கமான தோழர்கள் கூட ஒரு சிலர் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாங்க. அவர்களும் கூடவே சரியாக வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஜூன் பதினொன்று வரைக்குமே போகும், பன்னிரெண்டாம் தேதி மார்னிங் வரைக்குமே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ப்ரிடிக்ஷன் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்மளும் அப்படி தான் சொல்லியிருந்தோம். நான் முக்கியமாக அந்த ஜூன் நாலு வரைக்குமே நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். அதை நோக்கி தான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து போயிட்டுருக்கு. மே இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு வேக்கன்சி வந்து பிஎஸ்டிஎம்மில் வந்து ஃபில் ஆயிருந்தது மே இருபத்தி மூணு. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட முப்பதாம் தேதி இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்மோட வேக்கன்சி ஓரளவு தான் மூவ் ஆகிருக்கு, நல்லாவே மூவ் ஆகிருக்கு ஓரளவு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் ஜேசிஏ இல்லாமல் ஃபார்ட்டி ஃபோர் இன்றைக்கி வந்து ஃபில் ஆகிருக்குது PSTM. ஜென்ரலில் வந்து ஒரு பத்தொன்பது வந்து ஃபில் ஆகிருக்கு. இருக்குது வேக்கன்சி வந்து இன்னும் அவைலபிள் இருக்குது. நம்ம சொன்ன அந்த ப்ரிடிக்ஷன் படி தான் வந்து போக போகுது. ஸோ நல்லாவே ரோல் பண்ணியிருக்கு PSTM. PSTM candidates இந்த வரும் நாட்களில் வந்து போஸ்டிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்க கட்டாயமாக நல்ல தைரியமாகவே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஜென்ரலில் PSTM வந்து நூற்றி அஞ்சு நூற்றி அஞ்சு இருக்குது அவைலபிள். அதே போல் ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா உமன் PSTM வந்து பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தெட்டு போயிருக்கு, முப்பத்தெட்டு போயிருக்கு, ஃபில்ட் ஆகிருக்கு. இன்னும் முப்பத்தி நாலு இருக்குது. ஆக மொத்தம் ஜென்ரலில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பது வேக்கன்சி வந்து இருக்குது ஜென்ரலில் மட்டும் PSTM. கிட்டத்தட்ட மே இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஏழு நாள் ஆகியிருக்கு. ஒவ்வொரு நாளும் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் வந்து போயிருக்கு. நேற்று மட்டும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து போயிருக்கு. இன்றைக்கி ஃபார்ட்டி ஃபோர், அதை விட ஒரு பத்து பேர் வந்து இன்றைக்கி கம்மியாக தான் வந்து போயிருக்கிறாங்க. இன்றைக்கி பிஎஸ்டிஎம்மில் ஆப்சன்டீஸும் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பிசிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இன்றைக்கி PSTM வந்து மூவ் ஆகலை. இன்றைக்கி வந்து ஒரு ஆறு பேர் தான் வந்து பிஎஸ்டிஎம்மில் வந்து எடுத்திருக்கிறாங்க. நூற்றி ஐம்பத்தெட்டில் நாற்பத்தி நாலு தான் போயிருக்கு, மீதி நூற்றி பதினாலு இருக்குது. அதே போல் உமன் PSTM வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்குமே ஒரு பதினேழு தான் வந்து போயிருக்கு, மீதி வந்து நாற்பத்தி நாலு இருக்குது. ஆக எம்பிசியில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எம்பிசியில் முப்பத்தி ஏழு போயிருக்கு PSTM, மீதி வந்து எண்பத்தி ஒன்பது இருக்குது. உமன் PSTM அப்படி தான் கொஞ்சம் தான் போயிருக்கு, ஒரு பதினஞ்சு தான் போயிருக்கு.
முப்பத்தி மூணு இருக்குது. ஆக மொத்தம் ஒரு ஒன் டுவெண்ட்டி பக்கம் இருக்குது. ஒன் டுவெண்ட்டி பக்கம் நமக்கு வந்து இன்னும் வேக்கன்சி வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் எஸ்சிக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. பிசிஎம்க்கும் எஸ்சிக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. பிசிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தாங்க ஃபில் ஆகிருக்குது ஜென்ரலில், மீதி இருபது இருக்குங்க. அதே போல் தான் எஸ்சி எல்லாம் எப்போ வரைக்கும் போகுன்னே வந்து சொல்ல முடியாது, நிறையவே எதிர்பார்க்கலாம். பிசி எம்பிசிக்கு மட்டும் ஒரு கட் ஆஃப் இருக்கும், கட் ஆஃப் டேட் இருக்கும். இந்த டேட் வரைக்கும் வந்து கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி நாளைக்கு நாளை மறுநாளுக்குள்ளே அது தெரிஞ்சிடும். நாளைக்கு நாளை மறுநாளுக்குள்ளே எந்த நாள் வரைக்கும் அது போகும் அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். எஸ்சி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வரைக்குமே கூட கிடைக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அந்த லீவ் டேஸ் எல்லாம் விட்டுருங்க, லீவ் டேஸ் எல்லாம் விட்டுட்டு நான் சொல்கிறேன் நான். இன்னும் கூட பின்னாடி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உமன் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா PSTM நல்லாவே ரோல் பண்ணியிருக்கு. வெறும் ஆறு தாங்க போயிருக்குது. இத்தனை நாட்களில் வெறும் ஆறு தான் வந்து PSTM வந்து மூவ் ஆயிருக்கு. எஸ்சிக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. உண்மையாகவே ஒரு ஒரு ஒன் தேர்ட்டி பக்கம் கூட அதுக்கு கீழே கூட வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எஸ்சியை பொறுத்த வரைக்கும் நல்ல அருமையான வாய்ப்பு. அவர்கள் அத்தனை பேருக்கும் பணி கிடைக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. நல்ல வாய்ப்பு. பார்த்தீங்கன்னா கடைசியாக உங்களுக்கு தெரியும் எஸ்சிஏவுக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எஸ்சிஏவில் PSTM வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தாங்க போயிருக்குது. உமனில் ஒன்றே ஒன்று தான் போயிருக்குது. அதே போல் ஜென்ரல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் போயிருக்குது இது வரைக்குமே. ஸோ அவர்களுக்கும் நல்ல வாய்ப்பு. இந்த பார்டரில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வந்து நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு வேக்கன்சியில் இத்தனை நாட்களில் PSTM வெறும் இரநூத்தி எழுபத்தி மூணு ஓவராலாக நான் சொல்கிறேன். நான் எல்லா கேட்டகரியும் நான் சொல்கிறேன், ஸ்பெஷல் கேட்டகரி எல்லாத்தையும் சேர்த்து மீதி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சி அப்படியே தாங்க இருக்குது பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரைக்கும். அதில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிசிக்கு வந்து நூற்றி ஐம்பது, ஜென்ரல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது பக்கம், எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது, எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி பத்து நூறு அந்த ரேஞ்சில் வந்து இருக்க போது முந்நூறு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வேக்கன்சி. மற்ற ஸ்பெஷல் கேட்டகரி எஸ்டி எல்லாமே சேர்ந்து அறுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சி வந்து இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் தைரியமாகவே இருங்க. நாளை நாளை மறுநாளுக்குள்ளாக எந்த நாள் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்றது வந்து நமக்கு தெரிய வரும். நிச்சயமாக பின்னாடி போகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். போகிறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. பார்ப்போம். ஜூன் நான்கு வரைக்கும் நம்ம முன்னையே சொன்ன மாதிரி உறுதியாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஜூன் நான்கு வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினோராம் தேதி நம்ம சொன்ன ப்ரிடிக்ஷன் தான் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்து வாய்ப்பு இருக்குது. டுவெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்னிங் பேட்ச் வரைக்கும் வந்து போகலாம் அப்படின்றது நம்மளுடைய ப்ரிடிக்ஷன். பார்ப்போம், இதில் முன்ன பின்ன இருக்கலாம். எப்படி வரப்போகிறாங்க அப்படின்றத பொறுத்து அது மாறும். நாளை இரண்டு நாட்களுக்குள்ளார அது தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து ஏன்னா எனக்கே ஒரு நம்பிக்கை வந்த பின்னாடி தான் இந்த வீடியோ வந்து போடுறேன் நான். ஏன்னா இத்தனை நாட்களில் வந்து நான் போடல. ஏன்னா ஒரு தவறான ஒரு ப்ரிடிக்ஷனை வந்து கொடுத்து நம்ம தேர்வர்களை வந்து நம்ம ஏமாற்றக்கூடாது அப்படின்ற மனநிலையில் நான் இருக்கேன். அதனால தான் நான் போடல இந்த PSTM சம்மந்தமான வீடியோவை. ஏன்னா PSTM தொடர்பான வீடியோ போடுறதுல எனக்கு கொஞ்சம் ஆர்வம் தான். ஏன் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு அகாடமியில் வந்து போயிட்டு பணம் கட்டி படிக்கக்கூடிய வாய்ப்புகளற்ற ஒரு நடுத்தரமான குடும்ப சூழ்நிலையில் இருக்கிற முழுவதுமாக அரசு பள்ளியில் படித்த, ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படித்த, அரசு கல்லூரியில் படித்த நம்முடைய இந்த மாணவர்கள் வந்து கட்டாயமாக இந்த பணியை வந்து பெற்றே தீரணும். PSTM அப்படின்றது ஒரு பேர் ஆயுதம். அந்த ஆயுதத்தை கொண்டு இன்றைக்கி, அதாவது நான் இந்த கலந்தாய்வில் நான் சொல்கிறேன், நான் பார்டரில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் ஒருவேளை பணி வாய்ப்பு கிடைக்கலனா கூட நீங்கள் வருத்தப்படாதீங்க. பாருங்கள், அடுத்து குரூப் டூ ஏ வந்து வரப்போகுது. அந்த குரூப் டூ ஏல வந்து நல்ல மெயின்ஸோட சிலபஸ் வந்து நல்லா சூப்பராகவே இருக்குது. ரீசனிங் இருக்குது, ஒரு நாற்பது கொஷின், தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, எல்லாமே நம்ம வந்து சூப்பராக வந்து பண்ணலாம். இந்த PSTM அப்படின்ற ஒரு பேர் ஆயுதம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. வாழ்க்கையில் வந்து இதை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படினாலையும் வந்து வருங்காலத்தில் வந்து ஜெயிக்கலாம். அதனால் பார்டர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறேன், இதில் வந்து கிடைச்சா சந்தோஷப்படுங்க, கிடைக்கலனா அதை விட பெரிய போஸ்ட் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருங்க. ஏன்னா
நான் அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. நான் முன்னாடியே கடந்த வீடியோக்களில் வந்து நான் சொல்லியிருப்பேன். நான் PSTM வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஜென்ரலை காட்டிலும் அந்த கேட்டகரியை காட்டிலும் பதினைந்து மதிப்பெண்கள் ரோல் பண்ணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது இன்றைக்கி ஊர்ஜிதம் ஆயிருக்கு. நான் கவுன்சிலிங் தொடங்காததுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். என்னுடைய அனுபவத்தில் நான் டிஆர்பியும் பார்த்துருக்கிறேன், டிஎன்பிசியும் பார்த்துருக்கிறேன். இந்த அனுபவத்தில் நான் சொன்னேன், கிட்டத்தட்ட பதினைந்து ப்ளஸ் மதிப்பெண்கள் வந்து கீழே இறங்க போகுது. இப்போ ஜென்ரல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தி எட்டில் வந்து முடிஞ்சிருக்கு. ஜென்ரல் எல்லா கேட்டகரியும் சேர்ந்து நான் சொல்கிறேன். நான் நூற்றி நாற்பத்தெட்டுக்கு கீழே இருந்து PSTM வந்து வந்திருக்கு. இன்னும் கீழே வரப்போகுது. இன்னும் அறுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சி வந்து இருக்குது. பிசி, எம்பிசி, எஸ்சி எல்லா கேட்டகரியும் வந்து சேர்த்தி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்து மதிப்பெண்கள் வந்து கட்டாயமாக அது ரோல் பண்ணும். இந்த வாக்கு வந்து பலிக்கும். காத்திருங்க. இந்த நாட்களை வந்து ரொம்ப நீங்கள் கடினமாக தான் வந்து கடக்க வேண்டியது இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். இன்னும் ஒரு ரெண்டு நாட்கள் மட்டும், இரண்டு நாட்கள் மட்டும், நாளையும் நாளை மறுநாளும் கொஞ்சம் இதே மாதிரி ஒரு ஆவரேஜாக ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து அப்படியே போச்சு அப்படின்னா, ஏன்னா ஆப்சன்டீஸ் வந்து இருக்கும், அதனால தான் இது ஆவரேஜாக போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லைனா வந்து கொஞ்சம் அதிகமாகவே போயிருக்கும், ஆப்சன்டீஸ் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இனியும் அந்த ஆப்சன்டீஸ் வந்து தொடரணும். ஏன்னா நாளைக்கு வந்து எனக்கு தெரிந்த நிறைய இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, கரண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, அந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த அத்தனை தோழர்களும் நாளைக்கு வந்து கவுன்சிலிங் வந்து வராங்க. அவர்களுக்கு வந்து அந்த ரெவின்யூ ரூரல் இருந்தால் மட்டும் நான் எடுப்பேன், ட்ரெஸரி இருந்தால் நான் எடுப்பேன், இல்லைனா நான் எதையும் எடுக்க மாட்டேன், not willing தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நாட் வில்லிங்கோ அல்லது ஆப்சண்ட்டோ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க அது இருந்தால் மட்டும்தான் எடுப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழில் அவங்க பணி நியமனம் வந்து பெற்றாங்க. பெற்றுட்டு கிட்டத்தட்ட அந்த சர்வீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் சர்வீஸ் ஆயிடுச்சு. குறிப்பாக வந்து சொந்த மாவட்டத்தில் வந்து பணி வந்து பெற்றிருக்கிறாங்க. ஸோ சொந்த மாவட்டத்தை விட்டுட்டு வேறு டிபார்ட்மெண்ட் வந்து டிரான்ஸ்போர்ட் அல்லது வேறு டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க எடுக்கிறதுக்கு எந்த வாய்ப்புகளும் கிடையாது. இந்த மாதிரி நிறைய பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது பார்டர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. கண்டிப்பாக காத்துருங்க, கட்டாயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஒருவேளை இந்த பார்டர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிடைக்கலனாலையும் இது ஒரு பேராயுதம். நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு பேராயுதம். அடுத்த குரூப் டூவில் நீங்கள் தான் வந்து டாப்பில் இருப்பீங்க அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. தொடர்ந்து வீடியோ வந்து நான் போடுறேன். எனக்கே ஒரு தயக்கம் இருந்தது, இந்த வீடியோ வந்து போடலாமா போடக்கூடாதா அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்தது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோ அல்லது ஒரு என்ன சொல்கிறது ஒரு சோர்வான மனநிலையில் இரு இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த ஒரு நல்ல ஒரு கருத்தையோ ஒரு ஆறுதலையோ வந்து சொல்லலாம் அப்படின்ற அடிப்படையில் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். Thank you so much. நன்றி.